ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் அபிஷேகம் செய்வதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேசம் ராசி மற்றும் மேசம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து அடிக்கடி உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நல்ல தனவரவு, பொருளாதாரம், குடும்பம் குடும்பம் லாபமாக அமைவது, குடும்பத்தில் வந்து பணப்பிரச்சனை இல்லாமல் இருப்பது போன்ற சூழ்நிலை உருவாகும். ரிஷபம் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ரிஷபம் ராசி மற்றும் ரிஷப லக்கணம், இந்த ராசி லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து அடிக்கடி வந்து அபிஷேகம் உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் கோயிலில் பண்ணும்போது உங்களுக்கு வந்து லாபங்கள் மட்டுமே மிகுதியாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் வந்து உங்களுக்கு வந்து நெருக்கடிகள் வராது. அதே சமயத்தில் வந்து திடீர் திடீரென்று பொருளாதார உயர்வு கண்டிப்பாக இருக்கும். மிதுனம் ராசி மற்றும் மிதுனம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோயிலவே நீங்கள் அபிஷேகம் நீங்கள் செய்து இறைவனை வழிபடும் பொழுது உங்களுக்கு கணவன் மனைவி போன்ற உறவுகளால் வந்து அளவுக்கு அதிகமாக அடிக்கடி அந்யோன்யமான உறவுகள் ஏற்படும். திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு வந்து திருமணம் கண்டிப்பாக ஏற்படும். அதே சமயத்தில் வந்து தொழில், சொந்தமாக தொழில் செய்கிற நண்பர்களுக்கு வந்து தொழில் லாபங்கள் மிகுதியாக வரும். அடுத்து வந்து கடகம் ராசி மற்றும் கடகம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து தொழில் லாபம் உங்களுக்கு வந்து சிறப்பாக வரணும் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அடிக்கடி வந்து அபிஷேகம் செய்துட்டு வர வர வேண்டும். இந்த அபிஷேகம் வந்து எப்படி செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் வந்து அபிஷேகம் நீங்கள் செய்து வழிபடும் பொழுது, அபிஷேகம் அப்படின்னோடனே நீங்கள் நீரால் தான் அபிஷேகம் பண்ண அப்படிங்கிற பால் எந்த ஒரு பொருளை வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணால் அபிஷேகம் தான். அபிஷேகம் பண்ணி வழிபடும் போது உங்களுக்கு வேலை இல்லாத அன்பர்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பிறப்பின் இந்த உலகத்தில் வந்து நீங்கள் என்ன பிறப்புக்காக என்ன அமைப்புக்காக நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அந்த அந்த அமைப்பின் நோக்கம் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் வந்து அடிக்கடி வந்து அபிஷேகம் செய்துட்டு வந்தால் உங்களுக்கு வந்து மிக சிறப்பான பலன் கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோவிலில் போய் நீங்கள் அடிக்கடி அபிஷேகம் செய்துட்டு வரும்பொழுது உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாத நண்பர்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி வந்து பெரிய பெரிய பண வரவுகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆயுள் பயம் கண்டிப்பாக குறையும். ஆயுள் பலம் ஆயுள் பலம் அதிகரிக்கும். அடுத்து வந்து கன்னி ராசி மற்றும் கன்னி லக்கணம். கன்னியா ராசி மற்றும் கன்னி லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அபிஷேகம் நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது, அதாவது உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோயிலில் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து நண்பர்களால் ஏற்படும் தொந்தரவு, பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் போன்ற விரயங்கள் இது இது போன்ற சூழ்நிலை உரு உருவாகாது. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து வீடு, வண்டி, வாகனங்கள், நிலம் போன்றவை போன்றவைகள் சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு நீங்கள் அபிஷேகம் இறை உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வங்களை பண்ணி நீங்கள் இறைவனை வழி வழிபடும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த திருமண பாக்கியம் கண்டிப்பாக கைகூடி வரும். அடுத்து வந்து துலாம் ராசி மற்றும் துலாம் லக்கணம். இந்த துலாம் ராசி மற்றும் துலாம் லக்கணத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோயிலில் வந்து நீங்கள் அடிக்கடி போய் அபிஷேகம் செய்து இறைவனை வழிபடும் பொழுது வேலை இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். நோய் நொடி போன்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக உருவாகாது. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வந்து சில நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கும். அது போன்ற அமைப்பில் இருக்க நண்பர்களுக்கு வந்து கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அடுத்து வந்து விருச்சிகம் ராசி மற்றும் விருச்சிக லக்கணம். இந்த ராசி மற்றும் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து நீங்கள் வந்து அடிக்கடி உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோயிலில் போய் அபிஷேகம் செய்து இறைவனை வழிபடும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வித பாக்கியங்களும் அதாவது அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு தேடி வந்து கொண்டே இருக்கும். ஒரு நாளும் பண பிரச்சனை இருக்காது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பம் அமைதியாக இருக்கும். நல்ல வருவாய் கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கணம். இந்த ராசி மற்றும் லக்கணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்து வழிபடும் பொழுது உங்களுக்கு தாயோட கருத்து வேறுபாடு இருக்காது. தாயின் தேக ஆரோக்கியத்தில் மிக சிறப்பாக தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து வண்டி வாகனம் வீடு வாசல் சுக போகங்கள் அனைத்தும் உங்களை தேடி வரும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து மகரம் ராசி மற்றும் மகர லக்கணம். இந்த மகரம் ராசி மற்றும் மகரம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து அடிக்கடி நீங்கள் வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோயிலில் போய் அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய தைரியம், வீரியம், புகழ், பேரு புகழ் போன்ற விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். சகோதர ஒற்றுமை இருந் சகோதர சகோதர ஒற்றுமை இல்லைனாலும் உங்களுக்கு வந்து அந்த ஒற்றுமை உருவாகும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஏதாவது எழுத்து பிழைகள் இருக்கிறது அப்படின்னாலும் அது சரியாகி வரும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அனைத்தும் சக்சஸ் ஆக வரும். பேரும் புகழும் கிடைக்கும். அடுத்து வந்து கும்பம் ராசி மற்றும் கும்பம் லக்கணம். இந்த கும்ப ராசி கும்ப லக்கணத்தில் பிறந்த நண்பர்களை வந்து உங்கள் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் கோயிலில் போய் நீங்கள் அடிக்கடி அபிஷேகம் செய்து வழிபட்டால் உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய பலன்கள் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா நல்ல குடும்பம், அருமையான வருமானம், பொருளாதாரம், குடும்பம் அமைதியான அமைதியான இருக்க அமைதியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். தனவரவில் ஒரு நாளும் குறைவு இருக்காது. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல குடும்பம் அமை அமைந்து கொண்டே இருக்கும். தனவரவு, பொருளாதாரம், பணப்பற்றா பணப்பற்றாக்குறை அப்படின்னு எதுவுமே இருக்காது. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்கும். அடுத்து வந்து மீனம் ராசி மற்றும் மீனம் லக்கணத்தில் பிறந்த அன்பர்கள் வந்து அடிக்கடி நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வம் கோயிலில் போய் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்து வழிபட்டால் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தொழில் லாபங்கள் மிகுதியாக இருக்கும். எப்போவுமே வந்து உங்கள் நீங்கள் வந்து அபிஷேகம் செய்கிற நேரங்கள் உங்களுக்கு எப்படி இந்த மீனராசி அன்பர்கள் எப்போ செய்யலாம்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா, கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. அந்த காலகட்டங்களில் வந்து நந்தா தீபம் வச்சுருப்பாங்க. அந்த நந்தா தீபம் முடிகிற காலங்களில் வந்து டெய்லி நந்தா தீபம் பண்ணும்போது டெய்லி அபிஷேகம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த நேரங்களில் நீங்கள் ஒரு அபிஷேகம் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். இந்த பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் வந்து அபிஷேகம் செய்வதனால் கிடைக்கிற பலன் என்னன்னு சொல்லியிருக்கிறேன். இந்த அபிஷேகம் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பொருள் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா, இதுக்கு வந்து நீங்கள் பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர், சந்தன அபிஷேகம், அப்படி எந்த ஒரு அபிஷேகம் பண்ணாலும் சரி, எந்த அபிஷேகம் பண்ணாலும் அபிஷேக கணக்கில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து கிடைக்க வேண்டிய அனைத்து பாக்கியங்களும் சிறப்பாக கிடைக்கும். இறைவனின் அருள் பரிபூரணமாக இருக்கும். எப்போவுமே நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த இறைவனின் பரி பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.